வணக்கம். கருளியின் காலை நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். அரசு ஊழியர்களின் விடுமுறைகள் ரத்து, வெளியான அதிரடி அறிவிப்பு. மக்களுக்கு நற்செய்தி, அறிமுகமாக போகும் அரசாங்கத்தின் மற்றுமொரு நிவாரணம். யாழ்ப்பாணம் மக்களுக்கு முக்கிய அறிவிப்பு. லேப்ஸ் எரிவாயு தட்டுப்பாடு, நுகர்வோர் கடும் சிரமம். தங்க விலையில் சடுதியான மாற்றம், வெளியான தகவல். யாழில் கசிப்பு விற்பனை, 26 வயதுடைய இளைஞன் கைது. ரணில் சஜித் மகிந்த கூட்டணி, வெளியான அதிரடி அறிவிப்பு. நாட்டு மக்களுக்கு பொது சுகாதார பரிசோதகரின் முக்கிய அறிவிப்பு. அரசு அச்சக அலுவலகத்தின் அனைத்து ஊழியர்களின் விடுமுறையும் இன்று முதல் ரத்து செய்யப்பட்டுள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முடிவும் வரை அனைத்து ஊழியர்களின் விடுமுறைகளும் ரத்து செய்யப்படும் என அரச அச்சக அதிகாரி பிரதீப் புஷ்பகுமார் தெரிவித்துள்ளார். அரச அச்சக அலுவலகத்தில் பணிபுரியும் மொத்த ஊழியர்களின் எண்ணிக்கை 1100 ஆகும். இதற்கிடையில் அரச அச்சகத்திலும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. அச்சகத்துக்குள் பாதுகாப்புக்காக காவல்துறை அதிகாரிகள் மற்றும் சிறப்பு அதிரடிப்படையினர் நிறுத்தப்பட்டுள்ளதாக அரச அச்சக அலுவலக பணிப்பாளர் பிரதீப் புஷ்பகுமார் தெரிவித்துள்ளார். பாதுகாப்பு நோக்கங்களுக்காக அரசு அச்சக அலுவலகத்திற்கு வெளியே போலீஸ் சிறப்பு படை நடமாடும் ரோந்துகள் செயற்பாட்டில் உள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். உள்ளூராட்சி தேர்தலுக்கான வாக்குச்சீட்டுகளை அச்சிடும் பணி நேற்று தொடங்கியது. தேர்தல் ஆணையம் தற்போது 3 மாவட்டங்கள் தொடர்பான ஆவணங்களை அச்சக அதிகாரி பிரதீப் புஷ்பகுமார் தெரிவித்துள்ளார். போக்குவரத்து அபராதங்களை ஹோபி மூலம் செலுத்துவதற்கான வசதிகளை ஏற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக இலங்கை தகவல் தொடர்பாடல் தொழில்நுட்ப முகவர் நிறுவனம் தெரிவித்துள்ளது. வாகன சாரதிகளுக்கு நிவாரணம் அளிக்கும் வகையில் ஹவுபே மூலம் போக்குவரத்து அபராதங்களை மிக விரைவில் செலுத்த முடியும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி குறித்த அடிப்படை பணிகள் நிறுவனத்தால் முடிக்கப்பட்டுள்ளதாகவும் விரைவில் ஒரு ஒப்பந்தம் கையெழுத்திடப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. ஹவுபே என்பது வரிகள், அபராதங்கள், பயன்பாட்டு கட்டணங்கள் மற்றும் கல்வி கட்டணம் போன்ற அரசு தொடர்பான சேவைகளுக்காக புதிதாக அறிமுகப்படுத்தப்பட்ட உத்தியோகபூர்வ நிகழ்நிலை கட்டண தளமாகும். இந்நிலையில் பல நிறுவனங்களுடன் ஒருங்கிணைந்த பிறகு குறுகிய காலத்துக்குள் பல புதிய அம்சங்களுடன் ஹவுபே இறுதியாக பொதுமக்களுக்கு அறிமுகப்படுத்தப்பட்டதாக ஹர்சன புரசிங்க தெரிவித்துள்ளார். அத்தோடு ஹவுபேயை அறிமுகப்படுத்திய போது 16 அரசு நிறுவனங்கள் இருந்ததாகவும் இன்றைய நிலவரத்தின்படி 25 நிறுவனங்கள் உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதன்படி ஒவ்வொரு வாரமும் தாங்கள் புதிய அரசு நிறுவனங்களை இணைத்து வருவதாக புரசிங்க மேலும் தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் அண்மை காலமாக பல்வேறு பகுதிகளில் இணையம் மூலம் நிதி மோசடி இடம்பெற்று வருவதாகவும் இதன் மூலம் ஏராளமான மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இவ்வாறான நிதி மோசடிகள் ஊர்காவத்துறை பகுதிகளில் மாத்திரம் நன்கு இடம்பெற்றுள்ள நிலையில் ஊர்காவத்துறை நீதிமன்றில் இது தொடர்பான வழக்குகளும் நடைபெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த மோசடி தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், நிகழ்நிலை செயலியொன்றினை மக்களிடையே பகிர்ந்து அதில் முதலீடு செய்யுமாறு ஊக்குவிக்கப்படுகிறது. அந்த செயலியில் ஆரம்பத்தில் சிறிய தொகையை முதலீடுவதன் மூலம் சிறிய அளவிலான கொடுப்பனவு வழங்கப்படுகின்றது. மக்கள் முதலில் வருமானத்தை நம்பி அடுத்த தடவை பெரிய ஒரு தொகையை முதலீடு செய்யும் பட்சத்தில் அந்த நிதியானது மோசடியாளர்களினால் அபகரிக்கப்படுகின்றது. வங்கிக் கணக்குகளில் பணத்தினை வைப்பு செய்பவர்களது கணக்கு இலக்கம் மற்றும் அடையாள அட்டை இலக்கங்கள் என்பன ஆசை வார்த்தை கூறி மக்களிடமிருந்து மோசடியாளர்களினால் பெறப்படுகிறது. அதன் பின்னர் அவர்களது கைபேசிக்கு ரகசிய இலக்கம் அனுப்பப்பட்டு அவர்களிடமிருந்து அந்த ரகசிய இலக்கமானது செயற்படுத்தப்பட்டு அவர்களது வங்கிக் கணக்கில் உள்ள பணம் மோசடி செய்யப்படுகின்றது. இதேவேளை யாழ்ப்பாணத்தில் இவ்வாறான சம்பவங்கள் சமகாலத்தில் அதிகரித்து காணப்படுகின்றதாகவும் இதுகுறித்து விழிப்புணர்வுகளை ஏற்படுத்துமாறு ஊர்காவல்துறை நீதிமன்ற நீதவான் ஊர்காவல்துறை போலீசாருக்கு அறிவித்துள்ள நிலையில் மக்கள் விழிப்புடன் இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். நுவரெலியா மாவட்டம் முழுவதும் பல மாதங்களாக நிலவும் லேப்ஸ் எரிவாயு பற்றாக்குறையால் லேப்ஸ் எரிவாயு நுகர்வோர் கடும் சிரமங்களை எதிர்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நுவரெலியா மாவட்டத்தில் லேப்ஸ் எரிவாயு நுகர்வோர் அதிக எண்ணிக்கையில் உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அதன் அடிப்படையில் மற்ற நிறுவனங்கள் லேப்ஸ் எரிவாயு சிலிண்டர்களுக்கு வீட்டு எரிவாயு சிலிண்டர்களை வழங்காததால் எரிவாயு நுகர்வோர் சிரமங்களுக்கு உள்ளாகியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. லேப்ஸ் எரிவாயு வாடிக்கையாளர்கள் மற்ற எரிவாயு முகவர்களிடமிருந்து புதிய எரிவாயு சிலிண்டரை வாங்க கோரிய போதிலும் நிறுவனம் வாடிக்கையாளர்களுக்கு புதிய எரிவாயு சிலிண்டர்களை வழங்கப் போவதில்லை என தெரிவித்துள்ளதாகவும் நுகர்வோர் தெரிவித்துள்ளனர். லேப்ஸ் எரிவாயு நிறுவனம் பல மாதங்களாக தங்கள் நிறுவனங்களுக்கு லேப்ஸ் எரிவாயுவை வெளியிடாததால் நுகர்வோர் பாதிக்கப்பட்டுள்ளதாக லேப்ஸ் எரிவாயு விற்பனை முகவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் கடந்த சில மாதங்களாக தங்கத்தின் விலையானது சற்று ஏற்ற இறக்கத்துடன் காணப்படுகின்றது. அந்த வகையில் கடந்த சில தினங்களாக தொடர்ச்சியாக அதிகரித்து வந்த தங்கத்தின் விலை கடந்த வெள்ளிக்கிழமை திடீரென சற்று குறைவடைந்த நிலையில் இன்று மீண்டும் குறைவடைந்துள்ளது. இன்றைய நிலவரத்தின்படி ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலையானது 8,97,977 ரூபாவாக காணப்படுகின்றது. அத்தோடு 24 கரட் தங்க கிராம் 31,680 ரூபாவாக பதிவாகியுள்ள நிலையில் 24 கரட் தங்க பவுன் 2,53,450 ரூபாவாக பதிவாகியுள்ளது. 22 கரட் தங்க கிராம் 29,040 ரூபாவாக பதிவாகியுள்ளதுடன் 22 கரட் தங்க பவுன் 2,32,350 ரூபாவாக பதிவாகியுள்ளது.
மேலும் 21 கரட் தங்க கிராமின் விலை 27,720 ரூபாவாக பதிவாகியுள்ள நிலையில் 21 கரட் தங்க பவுன் இன்றைய தினம் 2,21,800 ரூபாவாக பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழில் கசிப்பு விற்பனையில் ஈடுபட்ட 26 வயதுடைய இளைஞன் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இச்சம்பவம் யாழ் வட்டுக்கோட்டை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட சுழிபுரம் காட்டுப்புலம் பகுதியில் இடம்பெற்றுள்ளது. இதன்போது அவரிடமிருந்து ஒரு போத்தல் கசிப்பு மீட்கப்பட்டுள்ளது. வட்டுக்கோட்டை போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் வட்டுக்கோட்டை போலீசாரால் விசாரணைக்குட்படுத்தப்பட்டு வருகின்றார். விசாரணைகளின் பின்னர் அவரை மல்லாகம் நீதிமன்றில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். சஜித் பிரேமதாச, மஹிந்த ராஜபக்ஷ மற்றும் ரணில் விக்ரமசிங்க இணையவுள்ளதாக வெளியாகும் தகவல் அப்பட்டமான பொய் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை இலக்காக கொண்டு ஐக்கிய மக்கள் சக்தியின் குருநாகல் மாவட்ட வேட்பாளர்களுடன் நேற்று சந்திப்பொன்று இடம்பெற்றுள்ளது. இதில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், சஜித், மகிந்த, ரணில் இணைய உள்ளதாக பல்வேறு பத்திரிகைகளில் செய்திகள் வெளியிடப்பட்டன. அது மாத்திரமல்லாது அவ்வாறு செய்தி வெளியிடப்பட்டு தொலைக்காட்சி அலைவரிசைகளில் காலையில் பத்திரிகை முக்கிய செய்தி வாசிப்பு நிகழ்ச்சிகளில் தலைப்புச் செய்திகளாக முன்னிலைப்படுத்தப்படுகின்றன. அது அப்பட்டமான பொய்யாகும். ஐக்கிய மக்கள் சக்தி யாருடனும் சேர வேண்டிய தேவையில்லை. இவ்வருடம் நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தி பெரும் வெற்றி அடைவதை தடுக்க வங்குரோத்து அரசியல் கட்சிகள் ஒன்றிணைந்து பொய்யான செய்திகளை பரப்பி வருகின்றன என அவர் குறிப்பிட்டுள்ளார். புதுவருட கொண்டாட்டங்களுக்காக உணவுப் பொருட்களை கொள்வனவு செய்யும் போது எச்சரிக்கையாக இருக்குமாறு பொது சுகாதார பரிசோதகர்கள் ஒன்றியத்தின் தலைவர் உபுல் ரோஹண தெரிவித்துள்ளார். எதிர்வரும் பண்டிகை காலத்தை முன்னிட்டு இன்று முதல் நாடளாவிய ரீதியில் உணவு விற்பனை நிலையங்கள் சோதனைக்குட்படுத்தப்பட உள்ளன. உதாரணமாக இந்த நாட்களில் குறைந்த தரம் அல்லது மீண்டும் பயன்படுத்தப்பட்ட எண்ணெய் விற்கப்படலாம் என சந்தேகிக்கப்படுகின்றது. அத்துடன் மசாலா பொருட்கள் கலக்கப்பட்ட உணவுப் பொருட்களில் ஆபத்தான ரசாயனங்கள் இருக்கலாம் எனவும் உபுல் ரோஹண கூறியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.